Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கடந்த கடந்த மெசேஜில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவர் எப்படியாக மனிதனை உருவாக்கினார், எப்படி எதற்காக மனிதனை உருவாக்கினார் என்று சொல்லி பார்த்தோம். இந்த நாளிலே நம்ம பார்க்க போகிற சாப்டர் என்ன என்று சொன்னால், ஏற்ற காலத்தில் ஏற்ற துணை. இந்த தலைப்பின் கீழே ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பார்க்க போகிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து மனிதனை உருவாக்கி முடித்துட்டார். உருவாக்கி முடித்துட்டு அவனுக்குள்ள ஒரு மனுஷி இருக்கிறார். உருவாக்கும் பொழுதே ஆண்டவர் என்ன எப்படி உருவாக்கினார் என்றால், அந்த ஒன்று ஒன்றாம் அதிகாரம் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல ஆணும் பெண்ணுமாகவே அவர்களை உருவாக்கினார் என்று சொல்லி பார்த்தோம். அப்படி உருவாக்கப்பட்ட மனிதன் இன்னும் அந்த மனுஷி வந்து வெளிப்படலை. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கறதுல இரண்டாம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்துல ஏற்ற துணை அவனுக்கு இன்னும் காணப்படவில்லை அப்படி என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் வந்து அப்பதான் பார்க்கிறாரு, இவன் இன்னும் தனியாவே இருக்கானே, இவனுக்கு இன்னும் ஏற்ற துணை வரலையே, எப்படி இவன் இவனை எப்படி இவனா வந்து இத்தனை இந்த உலகத்துல காணப்படுகிற இது இவ்வளத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ணுவான்னு ஆண்டவர் பார்த்துட்டு இவனுக்குள்ள ஒரு மனுஷியை உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த காலத்துக்காய் வெயிட் பண்ணி ஆண்டவர் என்ன செய்தார், அவனுக்குள்ள இருக்கிற மனுஷியை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தீர்மானித்து என்ன சொல்றார், இருபத்தி ஒன்றாவது வசனம் இரண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஆதியாகமம் இருபது இரண்டாம் அதிகாரம் இருபது ஒன்னாவது வசனத்துல பார்க்கும் பொழுது அவனுக்கு அயர்ந்த நித்திரையை என்ன செய்கிறாராம், வரப்பண்ணினார். அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவனுக்குள்ளே இருக்கிற மனுஷியை, ஆதாமுக்குள்ளே இருக்கிற ஒரு மனுஷியை வெளியே கொண்டு வருவதற்கு ஆண்டவர் செய்தது என்ன என்றால், அவனுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அயர்ந்த நித்திரை வரும் பொழுது அவனுடைய விலா எலும்பை எடுத்து என்ன செய்கிறார், மனுஷியை உருவாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து அந்த எபேசியர்ல சொன்னது மாதிரி அவருடைய சரீர் நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாகவும் அவருடைய மாமிசத்திற்கு அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னதுபடி ஆண்டவர் வந்து ஒவ்வொரு மனுஷனையும் மனுஷியையும் அவருக்கு அவருடைய சாய் அவருடைய சாயலாக மட்டுமல்லாது அவருடைய சரீரத்தின் அவயங்களாகவும் அவருடைய மாமிசத்திற்கு உரியவர்களாகவும் அவருடைய எலும்புகளுக்கு உரியவர்களாகவும் இருக்கிறோம் என்று எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அவருக்கென்று நம்ம உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப வந்து மனிதன் மட்டும் என்ன செய்ய தனியா இருக்கக்கூடாதுன்னு என்ன செய்தார், நித்திரையை வரப்பண்ணி அவனுக்குள்ள இருக்கிற மனுஷியை வெளியே கொண்டு வருகிறார். வெளியே கொண்டு வந்து அந்த மனுஷியை என்ன செய்கிறார், இப்ப வந்து அந்த விலா எலும்பை எடுத்து மனுஷியை உருவாக்கி ஆதாம் இடத்துல கொண்டு போனார் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது.
வேதம் சொல்லுகிறது. அப்போ அவன் பார்த்த உடனே அவன்கிட்ட போய் இது வந்து உன்னுடைய எலும்புலேருந்து எடுத்து எடுத்தேன்பா, இந்த இதுதான் மனுஷி, இவ தான் உன் கூட உனக்கு துணையாக இருக்க போறான்னு அவர் சொல்லவே இல்லை. போய் நிறுத்தின உடனே ஆதாம் பார்த்தார். ஆதாம் அவளை பார்த்த உடனே இவள் என்னுடைய எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தின் மாம்சமாய் இருக்கிறாளே என்று சொல்லி அவளுக்கு மனுஷி என்று பெயரிட்டான் என்று சொல்லி வே வேதத்தில் காண காண்கிறோம். ஆம், அருமையான தேவச்சனங்களே, இந்த காலகட்டங்களில் நம்ம பிள்ளைகளுக்கு பெண் தேடும் பொழுது கர்த்தரால் உருவாக்கப்பட்ட குடும்பத்தை நம்ம நியமித்து கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோமா? இல்லை நாமளே நம்முடைய சுய சித்தத்தை உருவாக்கி நம்முடைய இஷ்டத்துக்கு நாமளே நம்மளா பார்த்து நம்ம ஏதாவது பணம், காசு, பொருள், அந்தஸ்து, இந்த உலக பிரகாரமான கல்வி, செல்வங்கள் எது நிறைந்திருக்குதோ அந்த பெண்மணி வேண்டும் என்று சொல்லி தேடி அலைகிறோமா? வேதத்தை வேதத்தின் அடிப்படையில் ஒரு மனுஷனை ஆண்டவர் உருவாக்கும் பொழுதே அவனுக்கென்று ஒரு மனுஷியையும் அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த ஏற்ற காலங்கள் வரும் பொழுது அந்த மனுஷனிடத்தில் இந்த மனுஷியை இன்ட்ரடக்ஷன் பண்ணி பண்ணும் பொழுது உடனே அவன் கண்டு கொள்ளணும், இவள் தான் என்னோட என்னுடைய எலும்பின் எலும்புமா இருக்கிறாள், மாம்சத்தின் மாம்சமா இருக்கிறாள் என்று. நம்ம பிள்ளைங்க கண்டு கொள்ளணும்னா நம்ம எப்படி வளர்க்கணும்னா, பிள்ளைகள் பிறந்த உடனே கர்த்தருக்கென்று பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். ஆவிக்குரிய நிலைமையில வளர்க்க வேண்டும். உலகத்தின்படி அல்ல, உலகத்தின் காரியத்தின்படி அல்ல. ஆவிக்குரிய விதத்தில் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அந்த பிள்ளைகள் தங்களுக்கு ஏற்ற துணை எது என்று கண்டுகொள்ள பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு உதவி செய்வார். பெண் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய வழியில பெண் பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து என்று வேதம் சொல்லுகிறது. அவர் வந்து முதிர் வயதிலும் விடாதிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பரிசுத்த சந்ததி, தேவனை ஆராதிக்கிற ஒரு சந்ததி உருவாக வேண்டும் என்று சொன்னால் ஒரு பரிசுத்தமுள்ள பிள்ளைகள், ஒரு பரிசுத்தமுள்ள கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட கர்த்தர் உண்டாக்கின குடும்பத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஏற்ற காலத்தில் ஏற்ற துணை. அதற்கு நம்ம வந்து பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்துல அழகா இருபத்தி நாலாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் வந்து நமக்கு ஆபிரகாம் சாப்டர் நல்லாவே தெரியும். அவர் வந்து என்ன செய்தார்? இருபத்தி மூணாம் ஆதியாகமம் இருபத்தி மூணாவது அதிகாரத்துல தன்னுடைய மனைவி என்ன செய்தாங்க? இறந்து போயிடறாங்க. இறந்து போனோடனே மனைவியை வந்து அவர் என்ன செய்கிறாரு? அந்த மக்கபேலா என்னும் அந்த குகையில என்ன செய்கிறார்? அவங்களை அடக்கம் பண்ணிட்டு அவர் ரொம்ப மிகுந்த வருத்தத்தோட வருகிறார். வரும்பொழுது இந்த இருபத்தி நாலாவது அதிகாரத்துல அவருக்கு எல்லா செல்வ செழிப்புகள், நிறைய நிறைய வசதி, எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. பார்த்தார் ஆபிரகாம், தன்னுடைய மகன் வாலிபனாய் இருக்கிறானே, நாம் என்ன செஞ்சிட்டோம், நம்முடைய மகன் வந்து அவனுக்கு ஒரு பெண் தேடி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானம் பண்ணுகிறார். தீர்மானம் பண்ணிட்டு என்ன செய்கிறார்? அவர் வாழ்கிற தேசம் வந்து கானானியர், கானான் தேசம். அங்கு இருக்கிறவர்கள்லாம் வந்து கர்த்தரை அறியாத மக்கள். அதனால தன்னுடைய வீட்டுல உண்மையோடு இருக்கிற தனக்கு சொ தனக்கு ரொம்ப மிகவும் பிரியமான தன்னுடைய வீட்டு காரியங்களை ரொம்ப பொறுப்பா மிகவும் அருமையாய் விசாரித்து வருகிறதான தன்னுடைய ஊழியக்காரனாகிய எலியேசரை அவர் கூப்பிடுறார். கூப்பிட்டு இந்த மாதிரி என்னுடைய பையன் ஈசாக்குக்கு அவன் ஏற்ற துணை எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இந்த ஊரில் உள்ள பெண்களில் இந்த அந்நிய ஊரில் என்ன செய்யக்கூடாது, என் மகனுக்கு பெண் கொள்ளக்கூடாது. என்னுடைய அதாவது கர்த்தரை அறிந்த ஜனங்கள், அவர் சொல்கிற வசனங்களை நிறைய விசுவாசி என்ன செய்கிறாங்க, தப்பாக புரிந்து கொள்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாங்க, என்னுடைய இனத்திலையும் ஜனத்திலையும் சொல்கிறதை அதை நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, ஆபிரகாமே இப்படிதானே பார்த்தார் என்று சொல்லி. ஆபிரகாம் சொல்லுகின்ற அர்த்தம் என்னவென்றால், கர்த்தரை அறியாத ஜனங்கள் இருக்கிற இடத்துல நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், இங்க இருக்கிற மக்களுக்கு யாருமே ஆண்டவரை பற்றி தெரியாது, அப்படி தெரியாத இடத்துல நான் வந்து நான் இருக்கிறேன், நான் ஒருவன் மாத்திரம் அழைக்கப்பட்டவனாக இருக்கிறேன், அவருடைய சத்தத்துக்கு செவிசாய்த்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நியமங்களை கை கொண்டு நான் வந்து கொண்டு இருக்கிறேன். கர்த்தர் என்னோடு பேசுகிற சத்தத்தை கேட்கிற மனிதன் நான் இருக்கிறபடினால என்னுடைய சந்ததி வந்து ஆண்டவரை அறிந்த சந்ததியாக இருக்கணும், அறிந்தவர்களோடு பெண் கொள்ள வேண்டும், அறியாத யாரிடத்திலாவது என் பிள்ளை சிக்கிக்கொள்ளாது கூடாது, அவன் வாலிபனாய் இருக்கிறான் என்று சொல்லி பார்த்து தான் அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய இனத்தினருக்கு, இனம் எங்கும் பொழுது தேவனை அறிந்தவர்கள் தான் கர்த்தருடைய இனம். ஹல்லேலூயா. தேவனை சொந்தமாய் இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரையே தன்னுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றிருக்கிற ஒவ்வொருவரும் நம்மளுடைய இனமாய் காணப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. அப்படிதான் தன்னுடைய பிள்ளைக்கு பெண் கொள்ளும்படியாக அவரிடத்துல தன்னுடைய அந்த பெரிய அந்த மிகுதியான பெரிய ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறார். எலியேசர் கடந்து போகும் பொழுது இது வந்து நிறைய சம்பாஷணை நடக்குது. அந்த இருபத்தி நாலாம் அதிகாரத்தை நீங்க முழுவதும் நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது அது நிறைய சம்பாஷணைகள் ரெண்டு பேருக்கு அரிய நடந்து கொண்டிருக்கிறது. அவரும் என்ன செய்றார், எலியேசரும் கீழ்ப்படிந்து போகும் பொழுது ஆண்டவரோடு நிறைய காரியங்களை உடன்படிக்கைகளை வைத்து அவரும் செல்லுகிறார், அடையாளங்களை வைத்து செல்லுகிறார். செல்லும் பொழுது ரெபேக்காளை எப்படி பா-, எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த அடையாளங்களின்படி அவர் எப்படியாக ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு போனாரோ அதே மாதிரி என்ன செய்றாங்க, ரெபேக்கா ஆடுகளை எல்லாம் என்ன செய்தா மேய்த்து அவருடைய வேலைகளெல்லாம் முடித்துட்டு அலுவல்களை முடித்துட்டு அந்த ஆ-, அந்த ஆடுகளுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன செய்றார் அவர் வந்து எலியேசர் பார்க்கிறார். எலியேசர் பார்க்கும் பொழுது ஆண்டவரிடத்தில் அவர் சொன்ன எல்லா அடையாளங்களும் அந்த பெண்மணி இடத்துல காணப்பட்டுச்சு. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன செய்றார், நேர்வழியாய் நடத்துவார். இப்படிதான் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்ட, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அபிஷேகம் பெற்ற தேவனுக்கென்று வாழ்கின்ற ஒரு பெண்மணியை நம்ம தேடி போனோம்னா கரெக்டா ஆண்டவர் நமக்கு நேர்வழியாய் நடத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, நேர்வழியாய் நடத்தி என்ன செய்றாங்க, இந்த சம்பாஷணை முழுவதும் நிறைய இருக்கும், நிறைய காரியங்கள் இருக்கும் பொழுது ரெபேக்காள் என்ன செய்றா, ரெபேக்காள் அவங்க வீட்டுக்குள்ள இடம் கொடுக்குறாங்க. அவங்க சகோதரனுக்கு சகோதரன்கிட்ட என்ன செய்றாங்க, அந்த இவ இவர் தான் சொல்லி அவங்களுக்கு என்ன செய்றாங்க, அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. நிறைய காரியங்களை பார்க்குறாங்க. அந்த காரியங்கள்லாம் எல்லாமே அந்த சம்பாஷணை எல்லாம் முடி முடிவடைகிறது. முடிவடைந்து முடிந்ததுக்கு அப்புறம் அதான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாருங்கள் என்று சொல்லி அந்த அந்த ஃபேமிலி ஆண்டவரை அறிந்திருந்தபடியால் ஆண்டவரையே தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிற குடும்பமாய் இருந்தபடியினால இவரை பார்த்த உடனே என்ன செய்றாங்க, அவங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் என்ன செய்தார், ஒருவர் கண்கள்ல ஒவ்வொருக்கு ஒருவருக்கும் தயவு கிடைக்கும்படியாக என்ன செய்றார், கரெக்டா வந்து அவங்களுக்கும் உள்ள இடம் கிடைக்குது. அந்த ஒட்டகங்களும் என்ன செய்றாங்க, ஒட்டகங்களும் உள்ளே இருக்கிறதற்கு என்ன செய்யுது, இடம் கொடுத்தாங்க. இடம் கொடுக்கும் பொழுது அவங்க உள்ள போய் என்ன செய்றார்? எலியேசர் தங்குறாரு. இந்த பெண்மணியை இந்த பெண்மணிக்கு என்ன செய்றார்? அவளுடைய நற்குணங்கள், அந்த ஒட்டகங்கள் குடித்து தீரு மட்டும் தண்ணீர் வார்த்தாள் என்று பார்க்கிறோம். உமக்கு குடிக்க தண்ணீர் தான் கேட்டார். அவர் எலியேசர் தான் கேட்டார். அவர் எலியேசருக்கு மட்டுமல்லாது அவர் இந்த மிருக ஜீவனுக்கும் எல்லாத்துக்கும் தண்ணீர் கொடுக்கும் பொழுது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இதுவல்லவா இந்த பெண்மணி தான் நிச்சயமா என்னுடைய எஜமான் வந்து நல்ல எல்லாத்திலையும் வாழ்ந்து செழித்து இருக்கிற செல்வ சீமானாய் இருக்கிறார். அவரோட வந்து ஒரு பெரிய குடும்பம், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், அத்தனைகள் அங்க இருக்கிற மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் விசாரிப்பதற்கு இவதான் ஏற்ற ஏற்ற பெண்மணி என்று கண்டு கொண்டார். ஹல்லேலூயா. ஆண்டவரா நம்மை இப்படிதான் நடத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க ஆபிரகாமை போல கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழிகளில நடந்து பெண் கொள்ளும் போது, பெண் கொடுக்கும் பொழுது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமா, முன்குறிக்கப்பட்ட குடும்பமா, தெரிந்து கொள்ளப்பட்ட குடும்பமா, அந்த பெண் எப்படி இருக்கிறார், எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறார், கர்த்தருக்கும் அவளுக்கும் உள்ள உடன்படிக்கை எவ்வளவு, இந்த மனிதன் ஜெபிக்கிற பையனா என்ன, இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன செய்யறோம், எவ்வளவு சம்பளம் வாங்குறார், அவருடைய வீடு என்ன, கார் இருக்கா, பங்களா இருக்கா, இதை தான் யோசிக்கிறோம். ஆனா அவங்க என்ன பார்த்தாங்க, அந்த மாதிரி இல்லை, இவருடைய நற்குணங்கள் என்ன செய்து வெளிப்படுகிறது. இந்த பெண்ணை எங்களுடைய என் எஜமானுடைய வீட்டை கட்டுவதற்குரிய பெண் என்று அந்த எலியேசர் கண்டு என்ன செய்தார், அவங்களை அவங்க குடும்பத்துல போய் என்ன செய்றார், இந்த பெண்ணை என் எஜமானு கொள்ள வேண்டும் என்று சொல்லி பேசிக் கொள்கிறார்கள். பேசும் பொழுது அந்த பெண்ணும் என்ன செய்கிறா, ஏற்ற துணையா இருந்தபடினால ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோட கூட கூட போக விரும்புகிறாயா என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள். அந்த ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல அவர்கள் பெண்ணை அழைத்து அவள் வாய்ப்பிறப்பை கேட்போம் என்று சொன்னார்கள். அப்ப பெண்ணிடத்துல கேட்கும் பொழுதே அந்த பெண் என்ன சொல்றா, எந்த ஒரு இதுவுமே சொல்லல. அந்த அவர் எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு, அவர் என்ன வேலை பார்க்குறாரு, அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவருடைய தொழில் என்ன, எப்படிப்பட்டவர், எதுவுமே கேட்கல. இது கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டதுனால, அந்த ஏற்ற காலங்கள் ஏற்ற சமயங்கள் வெளிப்பட்டதுனால அவர் என்ன செய்தார், உங்களோட போறையான்னு சொல்லி கேட்ட உடனே அந்த பெண்மணி என்ன செய்கிறா, போகிறேன் என்று சொல்லி தன்னுடைய வாக்குமூலத்தை அறிவிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதே மாதிரி பார்த்தோம் என்றால் கர்த்தருடைய சித்தம் நிச்சயமாகவே நிறைவேறும். நீங்களே வந்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும், உம்முடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை சிந்திக்கிற ஒரு பெண்மணி என் வீட்டிற்கு வர வேண்டும், என் வீடு உம்மால் கட்டப்பட வேண்டும். உங்க அதாவது கண்மலை மேல் கட்டப்பட்ட வீடு வந்து அது வந்து வந்து எவ்வளோ மழை வந்தாலும், பெருமழை வந்தாலும், எவ்வளவு வெள்ளங்கள், பெரிய கஷ்டங்கள், புயல்கள் என்ன வந்தாலும் அது என்ன செய்யாது, அது வந்து அழிந்து போவதில்லை என்று பார்க்கிறோம். அதனால கண்மலையாகிய கிறிஸ்து மேல் கட்டப்படுகிற வீடாக இருக்கணும், கர்த்தரால் உருவாக்கப்படுகிற குடும்பமாக இருக்கணும். என் மகளுக்கு என் மகனுக்கு தேவன் முன்குறித்த குடும்பமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அருமையான பெற்றோரை நீங்க ஜெபம் பண்ணுங்க. அதே மாதிரி இவங்க வரும் பொழுது, வாக்குமூலம் கொடுத்து வரும் பொழுது வர்றாங்க. இந்த ரெபேக்காள் வந்துட்டு இருக்கும் பொழுது அவங்க எதுவுமே சொல்ல, அந்த வீடு அந்த அந்நியமான வீடா இருக்கே, இது வரைக்கும் நான் பார்த்ததில்லையே, நான் கேள்விப்படாத ஒரு இடத்துக்கு போறேனே என்று சொல்லி பயப்படவே இல்லை. தேவன் முன்குறித்த வீடா இருக்குமானால் பிள்ளைகளுக்கு எந்த பயமுமே இருக்காது. பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் என்ன செய்கிறார், கரெக்டா அந்த பெண்மணியை நேர்வழியாய் நடத்தி வருகிறார். அவளை தூரத்துல பார்த்த உடனே அவங்க யாருன்னு கேட்ட உடனே அந்த பெண்மணிக்கு தெரிஞ்சிருச்சு. தன்னுடைய தனக்கு கணவனாரை பார்த்த உடனே முக்காடிட்டு கொண்டாள் என்று சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம்.
அவளுடைய பணிவை குறிக்கிறது. ஹல்லேலூயா. பணிவு என்பது நம்முடைய வேதத்தின் அடிப்படையில் மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்கிறது. அந்த வேத வசனத்தை அது நிறைவேறும்படியாக இந்த பெண்மணி தன் தன்னுடைய ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்கி முக்காடிட்டு கொண்டாள் என்று பார்க்கிறோம். அந்த தூரத்தில் ஈசாக்கு பார்க்கிறார். பார்த்த உடனே அந்த பெண்மணியை பார்த்த உடனே அவருக்கு என்னது சந்தோஷமா வருகிறது. அது வரைக்கும் தன்னுடைய தாய் இறந்துட்டாங்களே, முதிர் வயதில் என்னுடைய தாய் வந்து சாராளுக்கு ஈசாக்கு முதிர் வயதில் கிடைக்கப்பட்டதுனால ரொம்ப செல்லமாக வளர்க்கப்பட்ட மகன். தாயுடைய அன்பு முழுமையாய் கொடுக்கப்பட்டது. அந்த தாய் அரவணைத்து கண்ணே மணியே பொண்ணே என்னுடைய உயிரே என்னென்னமோ சொல்லி தாளாட்டி சீராட்டி அவங்களுக்கு பால் கொடுத்து அவங்களுக்கு பல விதத்தில் உச்சிதமான வேலையெல்லாம் கொடுத்து கொடுத்து என்ன செய்தாங்க, அன்பை ஊட்டி ஊட்டி வளர்த்த மகன். அப்படியாக வளர்க்கப்பட்ட மகன் இப்பொழுது வந்து தாய் இல்லை, உடன்பிறப்பு சகோதர சகோதரிகள் இல்லை, ஒரு தனி மனிதன், ஒரே மகன். அந்த ஒரு மகன் வந்து இப்பொழுது வயதான தகப்பனும் இந்த இந்த ஈசாக்கும் இருக்கும் பொழுது தாயினுடைய இழப்பு அந்த மகனால ஈடுகட்டவே முடியல. இந்த உலகத்துல ஆண்டவர் சொல்றாரு, தாயின் அன்பில் மேலான அன்பு. ஏன் சொல்லப்படுதுன்னா தாய் அன்பு தான் அந்த உலகத்திலேயே சிறந்த அன்பு, அதை விட மேலானது நம்ம ஆண்டவருடைய அன்பு. இப்ப தாய் வந்து அந்த அன்பை இழந்து என்ன பண்றதுன்னு தெரியாம தவித்து துக்கத்துல இருந்த அந்த மகன் என்ன செய்யறான், ரெபெக்காள் தனக்கு மனைவியாய் வந்த உடனே அந்த கடைசி வசனத்துல அறுபத்தி ஏழாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஈசாக்கு அப்பொழுது ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான் என்று சொல்லப்படுகிறது. ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கிற்று, நீங்கி ஆறுதல் அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, தாய் இருந்த தாயால தாயை இழந்து இருந்த அந்த மகனுக்கு இப்பொழுது தன்னுடைய மனைவி அந்த ஸ்தானத்துக்கு வந்த உடனே அவனுக்கு எல்லா துக்கமும் போயிருச்சு. அரு அது வரைக்கும் ஆறுதலிட்டு இருந்த மகன், அது வரைக்கும் தன்னை ஆறுதல் படுத்த யாருமே இல்லையே, நமக்கு ஒரு உறவு இல்லையே, ஃபோன் பண்ண யாரும் இல்லையே, விசாரிக்க யாரும் இல்லையே, ஒரு நாதி இல்லாமல் இருக்கவே என்று சொல்லி கலங்கி கொண்டிருந்த மகன் இப்பொழுது மனைவி, கர்த்தரால் நியமிக்கப்பட்ட மனைவி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்த உடனே அந்த துயரப்பட்ட அந்த அந்த இருதயம் வந்து நொறுக்கப்பட்டு பல துயரத்தினால் இருந்த ஆறுதலற்ற இந்த மகனுக்கு இந்த மகள் வந்த உடனே அவனுக்கு ஆறுதலாக இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமாம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்மளுடைய பிள்ளைங்களை நம்ம சீராட்டி பாராட்டி வளர்க்கிறோம். பல விதத்தில் நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை நம்ம கனவு வாங்குறோம். அப்படியெல்லாம் இருக்கும்போது தன்னுடைய மகனுக்கு மகளுக்கு ஏற்ற துணை தேவன் நியமித்த மனுஷனை மனுஷியை நாம கண்டுபிடித்து கொடுத்தோமானால் கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். அவங்களுக்கு கண்டிப்பா என்னது ஒரு மகனோ மகளோ அவங்க வந்து ஹாப்பியா இருக்கணும்னு தான் நம்ம விரும்புகிறோம். அவங்களுக்கு சந்தோஷம் வேணும்னா தேவன் ஏற்படுத்தினவைகளுக்கு நம்ம விட்டு கொடுப்போம். நம்ம நமக்கென்று பெற்றோர்கள் ஒரு வட்டத்தை வைத்து கொண்டு நம்மளா நான் என்ன செய்யக்கூடாது, பிடிவாதம் பிடிக்கக்கூடாது.
கர்த்தர் நடத்துகிற பாதைகளுக்கு விட்டு கொடுப்போமானால் கர்த்தர் வந்து நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அந்த ஏற்ற காலத்தில் ஏற்ற துணை. ஈசாக்குக்கு அந்த ஏற்ற காலத்தில் பெண் தேடி போகும் பொழுது அந்த மகளை சரியாய் காண்பித்தார். அந்த ஏற்ற காலகட்டங்களிலே ஏற்ற துணையை ஏற்படுத்தி கொடுத்து அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அந்த சந்ததி ஆசீர்வாதமாய் இருந்துச்சு. நாம் செபிப்போம். நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பெண் தேடி கொண்டு இருக்கிறீங்க, மாப்பிள்ளை தேடி கொண்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்க. நிச்சயமாய் கர்த்தர் சொல்லுகிறபடி தேட தேடுங்க. கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. அவர் சொன்னபடி செய்யும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த காலகட்டங்களில் தங்களுடைய மகனுக்கு மகளுக்கு பெண் தேடி ஆண்டவரே பையன் தேடி கொண்டு இருக்கிறதான மக்களுக்கு ஆண்டவர் ஏற்ற கா-, ஏற்ற துணையை கண் கர்த்தர் காண்பித்து கொடுங்க. பெற்றோருக்கு சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. உங்களால் முன்குறிக்கப்பட்ட எந்த மனுஷனுக்குள்ள எந்த மனுஷி இருக்கிறாங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஆண்டவரே. அந்த மனுஷியை வெளியே கொண்டு வந்து ரெண்டு பேரையும் இணைத்து வைங்க. உங்களோடு இணைத்து கொள்ளுங்கப்பா. முப்புரி நூல் அறாது ராஜா, இருவர்களை உம்மோடு இணைத்து முப்புரி நூலாய் வைத்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.